எடப்பாடியாரே, நீங்க தான் இதற்கு முடிவு கட்டணும். திமுகவின் உச்சக்கட்ட அட்டூழியம், கடும் கொந்தளிப்பில் மக்கள். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு பக்கம் சந்தி சிரித்து வருகிறது. அடுத்ததாக முதல்வராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்பு இந்த திமுக ஆட்சியில் என் சி ஆர் பி வெளியிட்டுள்ள தகவலின்படி தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு விவசாயிகள் வாழ வழியின்றி தற்கொலை செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் விவசாயிகள் தற்கொலை செய்வதில் தமிழகம் ஐந்தாவது இடத்தில் தற்பொழுது இருக்கும் நிலையில் விவசாயிகள் தற்கொலையில் முதலிடம் பிடிக்க திமுக அரசு ஆர்வம் காட்டி வருவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். மேலும் திமுக ஆட்சி வந்த பின்பு என் சி ஆர் பி தகவலின்படி இருநூற்று பதினேழு குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளது. அதில் ஏழு பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இதில் உச்சக்கட்ட துயரம் என்னவென்றால் முதல்வர் மு க ஸ்டாலின் வகிக்கும் போலீஸ் துறையைச் சேர்ந்த காவலர்கள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருப்பதுதான். இப்படி தமிழ்நாடு படுமோசமான சூழலில் இருக்க ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு செல்வதற்கு முயற்சியை மேற்கொள்ளவில்லை என்றாலும் கூட தற்பொழுது இருக்கும் நிலையில் இருந்து வீழ்ச்சியை நோக்கி தமிழகம் செல்லாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் திமுக அரசு மக்களுக்கு எந்த விதத்திலும் பயனில்லாத ஒரு செயலை தற்பொழுது செய்து சர்ச்சையில் சிக்கியிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் ஜாதி பெயர்களை நீக்க உத்தரவிட்டு தமிழக அரசின் சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் ஜாதி பெயர்களுக்கான மாற்று பெயர்களை வைக்க சில எடுத்துக்காட்டுகளையும் வழங்கி இருக்கிறது திமுக அரசு. இது தற்பொழுது மிகப்பெரிய எதிர்ப்பு அலையை மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்கிறது. எந்த தலைவர்கள் பெயரை சூட்ட வேண்டும் என வெளியான பட்டியலில் அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், எம் சி ராஜா, அயோத்திதாசர் உள்ளிட்ட தலைவர்களின் பெயர்களை திமுக அரசு புறக்கணித்திருப்பது ஏன்? அவர்களை இன்றும் பட்டியல் சமூக தலைவர்களாக மட்டுமே திமுக அரசு பார்க்கிறதா என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் திமுக அரசு கொடுத்துள்ள பட்டியலில் ராணி வேலுநாச்சியார், கொடிகாத்த குமரன், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா உள்ளிட்ட தமிழகத்தின் பெருமைக்குரிய சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை புறக்கணித்திருக்கும் நிலையில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது மக்கள் மத்தியில் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பட்டியலில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி பெயர் சேர்க்கப்பட்டு மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் பெயர் பட்டியலில் இடம்பெறாமல் இருப்பது தமிழக மக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வராக பதவிக்கு வந்தால்தான் திமுகவின் இந்த உச்சக்கட்ட அட்டூழியங்களுக்கு முடிவு கட்ட முடியும் என மக்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே திமுக ஆட்சியின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வரும் நிலையில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் பெயர்கள் மற்றும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் பெயரை புறக்கணித்து மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயரை பட்டியலில் இணைத்துள்ளது மேலும் திமுக அரசின் மீது மக்களுக்கு அதிருப்தி அதிகரித்து வருவதை பார்க்க முடிகிறது.